மோஸ்ட்டாக அது எப்படி வரும் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியா த்ரூவாக தான் அந்த மாதிரி ஜாப் ஆஃபர் வருது.
ஓகே.
இப்போ உங்களுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னா எல்லாருக்குமே ஆசை வந்துடும், 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க.
அந்த லிங்க் மாதிரி ஷேர் பண்றாங்க.
எஸ், அந்த லிங்க் மாதிரி ஷேர் பண்ணி இதில் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு அன்னோன் பர்சன் யாரோ உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் எலிஜிபிள் இதுக்கு, நீங்கள் பண்ணலாம், அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு வீசா கொடுக்குறோம், நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னோன்னே கடைசியில் டூரிஸ்ட் வீசா கொடுப்பாங்க.
ஆ. ஓகே.
ஸோ அங்கே போயிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அவங்க கண்ட்ரோல் தான் ஃபுல்லாக. ஸோ இந்த ஸ்கேம் நடந்து ஒரு 30 பேருக்கு மேலே நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஓகே. ஓ.
இன்னும் இதை இன்ஃபார்ம் பண்ண முடியாமல் நிறைய பேர் அங்கே மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஸ்கேம் இப்போ நடந்துகிட்ருக்குது. இது இந்த அவேர்னஸ்க்காக கவர்மெண்ட்டே இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மினிஸ்ட்ரியிலேருந்து பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து சென்னையில் ஒரு வாக்கத்தான் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஓ.
ஸோ அதில் லீகல் ஏஜென்ட் எல்லாமே இது பண்ணியிருந்தோம். அதில் போலீஸ் சப்போர்ட்ஸ் எல்லாமே இருந்து ஒரு பார்த்து போங்க அப்படின்னா, வெளிநாட்டுக்கு போகணும் நீங்கள் அப்படின்னா பார்த்து போகணும், அதாவது எங்கே போகணும் யார்கிட்ட போகணுன்றது தெரிஞ்சுக்கங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக நம்ம கவர்மெண்ட்டே அரேஞ்ச் பண்ணுது அது.
ஓகே. ஓகே. இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கா?
எஸ், அஃப்கோர்ஸ் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது, நிறைய நடந்துகிட்ருக்கு. யூஸ்வலாக மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை.
ஓகே.
இப்போ ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி கிட்டே போய் ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணோன்னா ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணணும்.
ஓகே.
இப்போ அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னாலே ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு மட்டும்தான் அவங்க போய் அப்ளை பண்ணணும்.
ஓ.
அது இல்லாமல் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு.